ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு பாவைக்காய் செஞ்சு கொடுத்து விடும் போதெல்லாம் லஞ்ச் பாக்ஸ் காலியே ஆகாது, அப்படியே கொண்டு வந்துடுவாங்க. இப்போ தான் ஸ்கூல் லீவ் விட்டாச்சா, பாவைக்காய் கொடுத்து பிள்ளைங்களுக்கு பழக்கப்படுத்தலான்னு பார்த்தா ஒரு வாய்க்கு மேலே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. பிள்ளைங்க சாப்பிடலைன்னா நாலு நல்லது எப்படி உடம்புல போய் ஒட்டும்னு எனக்கு தெரியல. நானுமே பார்த்தேன், பாவைக்கான்னு சொல்லும்போது குழந்தைங்களோட முக பாவனைகள்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம் போய்கிட்டு இருந்தது. மறுபடியும் என்னடா செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்சது முட்டை. முட்டையை வச்சு ஒரு முட்டை சுக்கா பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இது ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். நேற்று மதியான சாப்பாடுக்கு பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துருந்தேன். முட்டையை உப்பு போட்டு வேக வச்சுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் மணக்க மணக்க தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு கருவேப்பிலை பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துட்டு அது கூடவே உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடணும். அப்புறமா இஞ்சி பூண்டை தட்டி சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்படி சேர்த்தா ரொம்பவே மணமாக இருக்கும். கூடவே மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள் இது எல்லாமே காரத்துக்கேற்ப நம்ம சேர்த்து வதக்கிக்கிறலாம். அடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு எடுக்கும்போது எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். அப்போ வந்து இந்த முட்டையை சேர்த்து நல்லா வதக்கி விடணும். ஃபைனலாக மல்லித்தலையை தூவி விட்டு இறக்குனா முட்டை சுக்கா ரெடி. குழந்தைங்களும் சாப்பிட்டுட்டு ஹாப்பி தாங்க.